வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சட்டசபை வளாகத்தில் காற்றின் ஈரப்பதம் மூலம் குடிநீர் தயாரிப்பு. புதுச்சேரி மதுபான கடைகளில் கலால் துறையினர் திடீர் சோதனை. மது பிரியர்களும் தாங்கள் அருந்திய சரக்கு ஒரிஜினல் தானா என்ற குழப்பம். உப்பளம் தொகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைத்து வாய்க்கால் மேம்படுத்தும் பணி. சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆய்வு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உள்ளூர் முதல் வெளிநாடுகள் வரையிலான பலவிதமான மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்காகவே தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வந்து செல்கின்றனர். புதுவையில் குறைந்த விலையில் விற்கப்படும் மதுபானங்களை பக்கத்து மாநிலமான தமிழகத்தை சேர்ந்தவர்கள் வாங்கி சென்று அருந்தி வருகின்றனர். அவர்கள் சில நேரங்களில் உடல்நலம் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் கடந்த மாதம் கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த விஷ சாராயம் குடித்தவர்களில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டனர். இதில் அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் பலி ஆனார்கள். இந்த விஷ சாராய சாவு சம்பவத்திற்கு புதுவையில் இருந்து மெத்தனால் கடத்தப்பட்டதாக புகார் எழுந்தது. இதுபோல புதுவையில் விற்கப்பட்ட சாராயத்தை வாங்கி சென்று குடித்த விழுப்புரம் பகுதியை சேர்ந்த இரண்டு பேர் இறந்து போனார்கள். இதனால் புதுவை சாராய கடைகளில் புதுவை கலால்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த நிலையில் புதுவையில் உள்ள மதுபான கடைகளில் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக மதுபானங்களில் சிலர் கொள்ளை லாபம் ஈட்ட கலப்படம் செய்து விற்கப்படுவதாக கலால்துறைக்கு புகார் சென்றது. அதன் பேரில் கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் உத்தரவின்படி தாசில்தார் சிலம்பரசன் தலைமையில் கலால்துறை அதிகாரிகள் புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் உள்ள மதுபான கடைகளில் திடீர் சோதனை நடத்தினர். அப்பொழுது போலீசாரும் உடன் சென்றனர். ஆய்வின் பொழுது அனைத்து மது பாட்டில்களிலும் ஹாலோகிராம் ஒட்டப்பட்டுள்ளதா என்றும் பாட்டில்களில் சீல்கள் சரியாக உள்ளதா என்றும் சோதனை இட்டனர். மேலும் உயர் ரக மது பாட்டில்களில் மாதிரி பாட்டில்கள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்த கலால்துறை அதிகாரிகள் எடுத்து சென்றனர். கலால் துறையினரின் இந்த திடீர் சோதனையால் மதுபான கடைகளில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. மேலும் அங்கு மது குடித்துக் கொண்டிருந்த மது பிரியர்களும் தாங்கள் அருந்திய சரக்கு ஒரிஜினல் தானா என்ற குழப்பத்திற்கு உள்ளானார்கள். புதுவையில் வசிக்கும் மக்களுக்கு போதிய அளவில் தண்ணீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இருப்பினும் அதன் தன்மை சற்று மோசமாக உள்ளது. நகரப்பகுதியில் வழங்கப்படும் தண்ணீர் உப்பு தன்மையுடன் இருக்கிறது. எனவே வீடுகளில் குடிநீர் சுத்திகரிப்பு எந்திரங்களை பயன்படுத்தி சுத்தமான குடிநீரை பெறுகிறார்கள். அரசு சார்பிலும் குடிநீர் சுத்திகரிப்பு ஆலை நிலையங்கள் அமைக்கப்பட்டு ரூபாய் ஏழு என்ற விலையில் இருபது லிட்டர் குடிநீர் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் புதுவை சட்டசபை வளாகத்தில் காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி குடிநீர் தயாரிக்கும் எந்திரத்தை தனியார் நிறுவனம் ஒன்று சோதனையின் அடிப்படையில் நிறுவி உள்ளது. நாள் ஒன்றுக்கு சுமார் இரண்டாயிரம் லிட்டர் குடிநீர் தயாரிக்கும் அளவில் இந்த எந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த சோதனை முயற்சி வெற்றி பெற்றால் மேலும் சில எந்திரங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது.
சும்மா கிளாஸ் வச்சு தண்ணி லைட்டாக பிடிங்கண்ணா. இப்போ நேரம் ஃபுல்லாக இருக்கும்ல. அது சரி, வேணாம் வேணாம்.
புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டப்பேரவையை முற்றுகையிடப் போவதாக அறிவித்து உள்ளனர். இதுகுறித்து அங்கன்வாடி ஊழியர்கள் சங்க தலைவர் ராஜலட்சுமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், மாத இறுதி நாளில் ஊதியம் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், நிலுவையில் உள்ள போனஸ் மற்றும் பஞ்சப்படி போன்றவற்றை காலத்தோடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருவதாக தெரிவித்த அவர், இந்த கோரிக்கையின் மீது அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் அங்கன்வாடியில் பணிபுரியும் ஊழியர் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்வது தொடர்பாகவும் கோரிக்கைகளை வைத்து வருவதாக தெரிவித்தார். ஆனால் அரசு எங்கள் கோரிக்கையின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி புதுச்சேரி சட்டப்பேரவையை முற்றுகையிடப் போவதாக அவர் தெரிவித்தார். பேட்டியின் பொழுது அங்கன்வாடி ஊழியர் சங்க நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
பொதுமக்களுக்கு இல்ல, பயனாளிகளுக்கு விடுமுறை நாட்களுக்கு மட்டும் வந்து சத்துணவுன்னு ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தோம், சத்து மாவு. அந்த சத்து மாவு வந்து கொடுக்கப்பட்ட அந்த இது வந்து ஏஜென்ட் அந்த டோக்கரா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இது முடிஞ்சிடுச்சு. அது முடிந்தவுடன் திரும்ப அவங்களுக்கு இவங்க கொடுக்கணும் இல்லையா, ரெனுவல் பண்ணணும். அது எதுவுமே செய்யாதனால ஒரு கடந்த ஒன்பது மாதமா சத்து மாவு வரல. இதெல்லாம் பயனாளிகளும் சத்து மாவு நல்லா இருந்துச்சு, அது ஏன் எங்களுக்கு கிடைக்கலன்னு வந்து கேக்குறாங்க. அது வந்து கவர்மெண்ட் கொடுக்கல, அதனால எங்களால கொடுக்க முடியல, அதுவும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்ப வந்து ஒரு கடந்த இரண்டரை மாதமாகவே நாங்க சாப்பாடும் போடல. ஏன்னா அதுவும் இதே பிரச்சனையில இருக்குன்றாங்க. யார் மூலமா எங்களுக்கு உணவுப் பொருள் வரணும், அது வராதனால உணவுப் பொருளும் வழங்க முடியாத ஒரு நிலையில் அங்கன்வாடி மையங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சார், காலி பணியிடம்ன்றது சார் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஜோன்ல முப்பது அங்கன்வாடி மையம், முப்பத்தஞ்சு அங்கன்வாடி மையம் ஒரு ஜோனுக்கு இருக்குதுங்க. அதுல பாத்தீங்கன்னா இப்ப பத்து அங்கன்வாடி ஊழியர் தான் இருக்கிறாங்க, பத்து அங்கன்வாடி உதவியாளர் தான் இருக்காங்க. ரிட்டையர்மெண்ட்ல போய்கிட்டே இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள வாஷ் அவுட் ஆயிடுவாங்க சீனியர் எல்லாமே. அப்ப அந்த இடங்களை இவங்க ஃபில்அப் பண்ணாதானே சார் உங்களுக்கு காலி பணியிடம் வந்து நிறைவேற்றா அவங்க நல்ல பணி நடக்கும், மையம் திறந்திருக்கும். இன்சார்ஜ் பாக்குறாங்க, நான் என் சென்டருக்கு போகணும், திரும்ப அந்த சென்டருக்கு போகணும் சூழ்நிலை இருக்கு. அது மாதிரி அது இல்லாம இந்த ஒருவரே இருக்கக்கூடிய மையங்களை கூட ட்ரைனிங், மீட்டிங், ஆதார் எடுக்கணும், அங்க வாங்க, இல்ல ஹெல்த் விஷயமா வாங்கன்னு கூப்பிடும் பொழுது அவங்க அங்கன்வாடி மையங்களை எழுதி வச்சுட்டு போன் நம்பர்லாம் எழுதி வச்சுட்டு தான் நாங்க அந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்ப வரைக்குமே இருந்துட்டு இருக்குது. ஆனா இது பொதுமக்கள் கண்ணோட்டத்துல மூடி இருக்கு, ஊழியர் உதவியாளர் இல்ல, உணவு வழங்கவில்லை என்ற ஒரு குறைபாடுகள் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து துறையும் அரசும் இதை எல்லாத்தையும் போதிய அளவில் வழங்கி இந்த காலி படையினங்களை எல்லாமே நிரப்பிட்டாங்கன்னா அங்கன்வாடி மையங்கள் மிக செம்மையாக நடக்கும். எங்களுக்கு வேண்டிய சலுகைகளை அவங்க கரெக்டா கொடுத்தாங்கன்னா நாங்க மீண்டும் பழைய நிலைமையில் மிக ஊக்கமாக உற்சாகம் பணியை செய்வோம்.
இல்லைங்க இல்லைங்க, இதுக்கு கடந்த அதாவது பதினைந்து வருடங்களுக்கு மேலாவே சம்பளம் கிடைக்காம இருக்கு. உணவுப் பொருள் இந்த பிரச்சனை எல்லாமே வந்து அப்பப்ப இருந்துட்டு இருந்தது. இப்ப கொஞ்சம் ரொம்ப நீண்ட நாள் இருக்கிறது வந்து.
மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி தொடர்ந்து வெட்டப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்த வரி வருவாயில் ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று ஜி ராமகிருஷ்ணன் வலியுறுத்தல். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தமிழ் மாநில அரசியல் குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன் புதுச்சேரியில் நிருபர்களிடம் பேசுகையில், ஆர் எஸ் எஸ் விழாக்களில் அரசு ஊழியர்கள் பங்கேற்கலாம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது நாடு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை காட்டுகிறது. இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். முதலமைச்சர் ரங்கசாமி ரேஷன் கடைகளை திறந்து மீண்டும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி ஆகும். நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது. இதனால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். நாடு முழுவதும் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அவசர அவசரமாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். மத்திய அரசு புதிதாக இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்தி இருக்கிறது. இந்த சட்டங்கள் தொழிலாளர்களுக்கு எதிராக உள்ளது. எனவே இந்த சட்டங்களை மத்திய அரசு வாபஸ் பெற வேண்டும். தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரம் வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் கள்ள சாராயத்தை ஒழிக்க படிப்படியாக பூரண மதுவிலக்கை அமல்படுத்த மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்தி வருகிறது. ஒரு பொய்யான தகவலை நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். விலைவாசி என்பது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்பது தவறான ஒன்று. மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி தொடர்ந்து வெட்டப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்த வரி வருவாயில் ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்றார்.
ஆதிகள் ஆர் எஸ் சேரலாம் என்ற முடிவு என்பது ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு நிர்வாகம் என்பது என்டையரா ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலில் போகக்கூடிய ஆபத்து இருக்கு. அப்படி போகும் என்று சொன்னால் அவங்களுடைய ஒரு நிகழ்ச்சிகளான இந்து ராஷ்டிரா கார்பரேட் நலனை பாதுகாக்கக்கூடிய அத்தகைய அந்த அஜெண்டா வேக வேகம் அமுலாக அமுலாக ஆகவே மத்திய அரசாங்கம் அரசு ஊழியர் அரசு ஊழியர்கள் அதிகாரிகள் ஆறு சேரலாம் என்ற அந்த முடிவை மீண்டும் திரும்ப பெறணும், அதை வாபஸ் வாங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் வற்புறுத்துகிறேன். அடுத்து நேற்று துவங்கிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நீட்டு தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று எதிர்கட்சி அனைவரும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆனால் ரத்து செய்ய முடியாதுன்னு மத்திய அமைச்சர் வந்து மறுத்திருக்கார். ரொம்ப மோசமானது. எந்த அளவுக்கு நீட் தேர்வில் மோசடி நடந்திருக்கு, திட்டமிட்டு கொஸ்டின் லீக் ஆகியிருக்கான்னு தெரியும். ஆக இந்த அடிப்படையில் நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் மீண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். அடுத்ததாக இந்த மாதம் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், இந்திய எவிடன்ஸ் ஆக்ட் மூணும் புதுசாக கொண்ட சட்டம் அமலாகும்னு சொல்லி மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க.
மறைந்த முன்னாள் எம்பி கண்ணன் அவர்களுக்கு இன்று பாராளுமன்றத்தில் இரங்கல் குறிப்பு வாசித்து இரங்கல் தெரிவித்த துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு என் சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விக்னேஷ் கண்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்று நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரில் துணை ஜனாதிபதி வாசித்த இரங்கல் செய்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் ஐந்தாம் தேதியன்று இந்த அவையின் முன்னாள் உறுப்பினராக இருந்த கண்ணன் இயற்கை எய்தினார். அவர் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த அவையின் உறுப்பினராக இருந்தார். இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று புதுச்சேரியில் பிறந்த கண்ணன் மிகவும் இளம் வயதிலேயே அரசியலில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு ஆகிய ஆண்டுகளில் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் தொண்ணூற்றி ஆறு ஆகிய ஆண்டுகளில் புதுச்சேரி சட்டமன்றத்தின் சபாநாயகராகவும் புதுச்சேரி அரசின் அமைச்சராகவும் பணியாற்றினார். இந்திய நாடு புதுச்சேரி மாநிலத்தின் உயர்ந்த தலைவர்களில் ஒருவராகவும் அனுபவம் வாய்ந்த சட்டமன்ற உறுப்பினராகவும் திறமையான நிர்வாகியாகவும் இருந்த ஒருவரை இழந்துள்ளது மிகவும் வருத்தத்திற்குரியது. ப. கண்ணன் அவர்கள் மறைவிற்கு இந்த அவை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறது என்று துணை ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற பேரவையில் எனது தந்தையும் முன்னாள் எம்பியுமான ப. கண்ணனுக்கு துணை ஜனாதிபதி இரங்கல் தெரிவித்ததற்கு என் சார்பாகவும் எனது குடும்பத்தினர் மற்றும் ப. கண்ணனின் ஆதரவாளர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். காரைக்காலில் வீடு இல்லா நாய்களுக்கு கருத்தடை செய்து நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் தலைமையில் விலங்கு நல ஆர்வலர்கள் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். நாட்டு நாய்களை கருத்தடை செய்வதைப் போல வெளிநாட்டு நாய்களின் இனப்பெருக்கத்தையும் தடை செய்ய கோரிக்கை வைத்தனர். மேலும் காரைக்காலுக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வீடு இல்லா நாய்களுக்கு சமூக விரோதிகள் விஷம் வைத்துக் கொல்வதும், குட்டிகளை தாயிடம் இருந்து பிரித்து சாக்கு மூட்டையில் கட்டி போடுவதும் சர்வ சாதாரணமாக நடக்கிறது. இவ்வாறான கொடூர செயலில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தப்படுகிறது. இந்த சந்திப்பில் voice for voiceless Ashokraj, Karthikeyan, Gnanasurya, Jayalakshmi, Chitra, Stephen, Saravanan, Jayalakshmi, Dhanapriya, Chitra உடன் இருந்தனர். ஏஐடியூசி புதுச்சேரி மாநில தெருவோர வியாபார தொழிலாளர் சங்க பேரவைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஏஐடியூசி புதுச்சேரி மாநில தெருவோர வியாபாரிகள் தொழிலாளர் நல சங்கம் சார்பில் பேரவைக் கூட்டம் மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வு சாய்பாபா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமை தாங்க நிர்வாகிகள் அந்தோணி, பாலா, கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சாலை ஓரங்களில் கடை வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், சாலையோர கடைகளை காவல்துறை, பொதுப்பணித்துறையும் நகராட்சி நிர்வாகம் அடிக்கடி காலி செய்ய சொல்வது கண்டிக்கத்தக்கது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து தெருவோர வியாபார தொழிலாளர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தெருவோர வியாபார தொழிலாளர் நல சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள், வியாபாரிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
வாங்குறீங்களா? உடனே அந்த கடையை அகற்றுங்க அப்படின்னா அவரு ஒரு நாளைக்கு வந்து இந்த கடையெல்லாம் வாரி போட்டு போவார். இப்படி ஒரு பதட்டத்துடனும் எந்தவித சமூக பாதுகாப்பும் இல்லாம இந்த சாலை ஓரத்துல கடை வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு புதுச்சேரி எப்படியோ அதே போல இந்தியா முழுமே இருக்கக்கூடிய.
வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற முத்து பல்லாக்கு திருவிழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு நேற்று எட்டாம் நாள் திருவிழாவில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றனர். இரவு ஏழை மாரியம்மன், விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் சுவாமி இரவு மின் அலங்காரத்துடன் முத்து பல்லக்கில் வீதி உலா நடைபெற்றது. இதில் எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் லட்சுமணன் என்கிற மண்ணாங்கட்டி, சந்திரசேகரன், மணிகண்டன் மற்றும் வில்லியனூர் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்யர்த்தம் தியர்த்தம் பிரம்மண்ய சுவாமினே நமः. அனுகிரகம் யதாசக்தி சேவம்.
புதுச்சேரி லெனின் வீதியில் Amaze Institute of Animation and Technology நிறுவனம் சார்பில் Amaze Short Beast two thousand twenty four என்ற குறும்பட நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி லெனின் வீதியில் Amaze Institute of Animation and Technology நிறுவனம் இயங்கி வருகிறது. அமேஸ் நிறுவனர் டாக்டர் வெங்கடகிருஷ்ணன் அறிவுறுத்தலின்படி Amaze Heart Beast two thousand twenty four என்கிற குறும்பட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிளைண்ட் ஓட் குறும்படம் முதல் பரிசு பெற்றது. இதற்கான பரிசு மற்றும் விருதை வசந்த் என்பவருக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சார்லஸ் ஸ்ரீதேவி வழங்கினார். இதற்கு அடுத்த இடத்தை பாலசுப்பிரமணியன், சோம்நாத் ஆகியோர் பெற்றனர். அவர்களுக்கும் பரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் தேவநாதன், தமிழ்ச்செல்வன், கிளாவிட், தினேஷ், நவீன்ராஜ், ராகுல், நம்பியார் ஆகியோர் விருது மற்றும் சான்றிதழ்கள் பெற்றனர். இதில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் தலைமை நிர்வாக அதிகாரி ரஞ்சிதா, ஆசிரியர்கள் தமிழரசன், நவீன், கலை, தியாகர், ஹேமநாதன், கவிதா, கலைவாணி, பானு, கயல்விழி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் புதுத்துறை கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை தொடர்பாக கருத்து கேட்பு மற்றும் விளக்க கூட்டம் காரைக்கால் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய அனைவரும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அந்த பகுதியில் அமையக்கூடாது என்ற ஒருமித்த குரலை எழுப்பினார்கள். சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசுகிற பொழுது மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, ஆக மக்களின் எண்ணப்படி சுத்திகரிப்பு ஆலை பணிகளை நிறுத்த வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் இடத்திலும் அதிகாரிகள் இடத்திலும் கேட்டுக்கொண்டார்கள். அமைச்சரும் முதலமைச்சர் அவர்களிடம் பேசி முடிவெடுப்பதாக உறுதி அளித்தார். கூட்டத்திற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூட்டம் தொடர்பாக விவரித்தது மட்டுமல்லாமல் மேலும் அங்கே நடைபெற்று வருகிற பணிகளை மக்களின் எண்ணப்படி உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் அவர்கள் கேட்டுக்கொண்டார். முதலமைச்சர் அவர்களும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேசி முடிவு எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார். மறைந்த சரண்ராஜ் நினைவேந்தலை முன்னிட்டு சரண் அறக்கட்டளை Mother Teresa foundation chairman Lavanya ஏற்பாட்டில் கருணை சிறப்பு பள்ளி விடுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சரண் அறக்கட்டளை Mother Teresa foundation chairman Lavanya ஏற்பாட்டில் கருணை சிறப்பு பள்ளி விடுதியில் மனநலம் குன்றிய மாணவர்களுக்கு மறைந்த சரண்ராஜ் நினைவேந்தலை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரெட்டியார்பாளையம் ஜெயநகர் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக சரண்ராஜ் நினைவு தினத்தை முன்னிட்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளர் சரண் அறக்கட்டளை Mother Teresa foundation chairman Lavanya தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி அமைச்சர் த்ரோபால் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான எரிபந்து சங்கம் மூலம் நடத்திய த்ரோபால் நடுவர்களுக்கான பயிற்சி மற்றும் நடுவர்கள் தேர்வு அரியூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி அமைச்சர் த்ரோபால் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான எரிபந்து சங்கம் மூலம் நடத்திய த்ரோபால் நடுவர்களுக்கான பயிற்சி மற்றும் நடுவர்கள் தேர்வு ஆகியவை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் முதன்மை இயக்க அலுவலர் டாக்டர் வித்யா, பொது மேலாளர் சவுந்தரராஜன், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர்.
இந்நிகழ்ச்சிக்கு நிர்வாக குழு சேர்மன் வெங்கடாச்சலம் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு த்ரோபால் அசோசியேஷன் ஒருங்கிணைப்பாளர் ரூபானந்தன், இன்டர்நேஷனல் த்ரோபால் நடுவர் சரண் ஆகியோர் கலந்து கொண்டு நடுவர்களுக்கு பயிற்சி அளித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியை referee board chairman doctor Aranga Panbil Nathan, சங்கத்தின் பொதுச் செயலாளர் நாராயணசாமி, தலைவர் ஆனந்த பாஸ்கர், துணைத் தலைவர் அந்தோணிசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குயிலாப்பாளையம் என்கிற ஆரோவில் கிராமத்தில் குயிலை கல்விக்கூடத்தின் ஆண்டு விழா, காமராஜர் பிறந்த நாள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கும் முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக சொர்ணாம்பிகா I P S துணை செயலாளர் மற்றும் இயக்குனர் ஆரோவில் ஃபவுண்டேஷன் பாஸ்கரன், சிறை காவல் கண்காணிப்பாளர் புதுச்சேரி ஜெரால்டு மோரிஸ் நிர்வாக இயக்குனர், ஆரோவில் கிராம செயல்வழி குழு சித்தானந்த தலைவர் மற்றும் கோவிந்தராஜ் செயலாளர், அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு வெங்கடாச்சலம் தலைமை ஆசிரியர், நகராட்சி நடுநிலைப்பள்ளி பெரிய முதலியார் சாவடி சரவணன் ராகவேந்திரா நடுநிலைப்பள்ளி தாளாளர் நாகராஜன், இல்லம் தேடி கல்வி ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் வானூர் கோவிந்தன், முன்னாள் கவுன்சிலர் கோட்டக்குப்பம் நகராட்சி கீர்த்தி ராதாகிருஷ்ணன், லவ்லி கிட்ஸ் மழலையர் பள்ளி தாளாளர் ஜான் பீட்டர், ரிக்ஷா மாமா ஃபவுண்டேஷன் சத்யா, கராத்தே பயிற்சியாளர் சிவசங்கர், சமூக செயற்பாட்டாளர், கிராம நாட்டாமைகள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு குயிலை கல்விக்கூடத்தில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் அளித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக கோட்டக்குப்பம் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்லாசிரியர் விருது மற்றும் சிறந்த சமூக பணியாற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு சமூக சேவகர் விருது அளித்து சிறப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் தனித்திறனை வெளிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற கலாச்சார கலை நிகழ்ச்சிகளை திரளான பொதுமக்கள் கண்டு களித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை குயிலை கல்விக்கூட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் நிர்வாகிகள் ராம்குமார், கஜேந்திரன், செந்தில், ஆறுமுகம், செல்வம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாம் தமிழர் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் சிவக்குமார் தலைமையில் மரப்பாலம் சந்திப்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
வன்முறை கலாச்சாரத்தை தடுத்து அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே, வாங்காதே, மக்கள் வரி பணத்தை வீணடிக்காதே, வீணடிக்க. அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே, வாங்காதே.
உப்பளம் தொகுதி பெரியபள்ளி பகுதியில் ஆம்பூர் சாலை சந்தா சாஹிப் வீதியில் மழைநீர் வடிவதற்காக யூ வடிவ வாய்க்கால் அமைத்து வாய்க்கால் மேம்படுத்தும் பணியினை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் ஆய்வினை மேற்கொண்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட சுப்பையா சாலை, மகாத்மா காந்தி வீதி, ஆம்பூர் சாலை, புசி வீதி, டாக்டர் அம்பேத்கர் சாலை ஆகிய இடங்களில் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் ஏற்பாட்டினால் தார் சாலை அமைக்கப்பட்டு உள்ளது. சில இடங்களில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதில் ஆம்பூர் சாலையில் சந்தா சாஹிப் சந்திப்பில் மழைநீர் வடிவதற்கு யூ வடிவ வாய்க்கால் அமைத்து வாய்க்கால் மேம்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. அதனை இன்று உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் நேரில் சென்று ஆய்வினை மேற்கொண்டார். முன்பு அந்த வாய்க்கால் இரண்டடி அகலம்தான் இருந்தது. தற்பொழுது நான்கடி அகலம் ஐந்து அடி உயரம் கொண்டதாக புனரமைப்பு நடைபெற்று வருகிறது. இதனால் வாய்க்கால் கழிவுநீர் மழை நாட்களில் சுலபமாக வெளியேறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை இன்று பார்வையிட்டு ஆய்வினை மேற்கொண்டார் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி. அவருடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் நிசார், கிளை செயலாளர் ராகேஷ், கழக சகோதரர்கள் மோரிஸ், ரகுமான் ஆகியோர் உடன் இருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். சட்டசபை வளாகத்தில் காற்றின் ஈரப்பதம் மூலம் குடிநீர் தயாரிப்பு. புதுச்சேரி மதுபான கடைகளில் கலால் துறையினர் திடீர் சோதனை. மது பிரியர்களும் தாங்கள் அருந்திய சரக்கு ஒரிஜினல் தானா என்ற குழப்பம். உப்பளம் தொகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைத்து வாய்க்கால் மேம்படுத்தும் பணி. சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆய்வு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.